ஸ்ரீமதே ராமானுஜாய. ஊனேறு செல்வத்துடற்பிறவி யான் வேண்டேன், ஆனேரேல் வெண்ணான் அடிமை திறமல்லால் கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகாய் பிறப்பேனே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிட சுந்தரராஜன் பேசுறேங்க. இப்ப நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும் இந்த மாதிரி, குறிப்பா இந்த ஹவுஸ் ஒய்ஃப், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இளம் பெண்களுக்கு இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் உண்டான யோகம் நம்ம ஜாதகத்துல இருக்கா சார்? ஏன்னா நான் வந்து அது சம்பந்தமாக வீடியோஸ் வந்து நான் நிறையா பார்க்குறேன் யூடியூப்ல. அது மட்டும் இல்லாமல் எனக்கே நிறையா வந்து ஆசையா இருக்கு, ஒரு மேக்கப் சம்பந்தமான விஷயத்த நம்ம கத்துக்கிட்டு அதை வந்து ஒரு தொழிலா செய்யலாமா அப்படிங்கிற அந்த ஆசை வந்து எனக்கு நிறையா இருக்கு சார். அப்போ அதுக்குண்டான சூழல், அதுக்குண்டான கொடுப்பினை வந்து ஏன் ஜாதகத்துல இருக்கா, அதை எப்படி சார் பார்க்கறது அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க. அப்போ அதுக்குண்டான ஒரு பதிவு வந்து இந்த வீடியோவில் நான் வந்து போடுறேன் பாருங்க. இப்போ முதல்ல சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, சார் எனக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு சார் மெயினா. ஏன்னா சுக்கிரன் தான் அழகு சார்ந்த கிரகம், அழகு சாதனத்துக்கு சுக்கிரன் தான் காரகம் அப்படிங்கிறனால எனக்கு அஞ்சாம் இடத்துலயே சுக்கிரன் வந்து இருக்காரு சார் என்னுடைய ஜாதகத்துல. அப்ப நான் தாராளமா இந்த மேக்கப் துறையில நான் வந்து இறங்கலாமா சார்? எனக்கு வந்து அதுல வந்து ப்ராஃபிட் கிடைக்குமா? கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு நிறைய வருவாங்களா? அதே மாதிரி அதுக்குண்டான சூழல் வந்து இப்ப நல்லா இருக்கா? இதுதான் வந்து அடிப்படை கேள்வியாகவே இருக்கு நிறைய பெண்கள் இடத்துல. இப்ப ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்ப பாருங்க, இது வந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த பெண் ஜாதகத்துல லக்னம் பாத்தீங்கன்னா மிதுன லக்னமா இருக்கு. இப்ப லக்னத்துல இருந்து எண்ணி வரக்கூடிய அஞ்சாம் வீடு அப்படிங்கிறது துலா ராசி. அப்ப இந்த துலாவுல சுக்கிரன் வந்து இருக்கார், தன்னுடைய சொந்த வீட்டுல சுக்கிரன் வந்து இருக்காரு. அப்ப நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, சார் சுக்கிரன் வந்து நல்ல பொசிஷன்ல தான் இருக்காரு, அதுவும் அஞ்சாம் வீட்டிலேயே இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு அந்த மேக்கப் சம்பந்தமான விஷயம் வந்து எனக்கு வந்து கிளிக் ஆகும் சார் அப்படின்னு அவங்களா நினைச்சுப்பாங்க. பட் உண்மையான விஷயம் அப்படிங்கிறது ஒரு ஜோதிடரை நீங்க வந்து அணுகி ஒரு ஜோதிடரை நீங்க வந்து அணுகி அந்த கிரகம் வந்து எப்படி வேலை செய்யுது, பாவங்கள் வந்து எப்படி வேலை செய்யுது, உங்களுடைய சுபாவம் என்ன, கேரக்டர் என்ன, லக்னத்தினுடைய கொடுப்பனை என்ன, பத்தாம் வீட்டினுடைய கொடுப்பனை என்ன, ஏன்னா அதான் தொழில் அமைப்பு அப்படிங்கிற மாதிரி. அப்ப அது வந்து எந்த கிரகத்துக்கு சாரம் கொடுத்துருக்கு, இது மாதிரி ஒரு பத்து லிஸ்ட் வந்து நான் சொல்லுவேன். இதெல்லாம் நீங்க வந்து பார்க்கணும். இதெல்லாம் பார்த்த பிறகுதான் உங்களுக்கு அந்த தொழில் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரன் பாருங்க, ஒரே ராசியில குறைந்த மாதங்கள் தான் இருப்பார். ஒரு மாசமோ ஒன்றரை மாசம் அவ்வளவுதான் இருக்கும்.
அப்ப இது கிட்டத்தட்ட பொதுவாக தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து வேகமாக செல்லக்கூடிய கிரகம், மாசத்துக்கு ஒரு வாட்டி இதை வந்து மாத்திக்கிட்டே இருப்பார். இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருப்பார். அப்ப எல்லாருமே வந்து மேக்கப் ஆர்டிஸ்டா மாறிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அதுக்கு அந்த கொடுப்பனை வந்து வேறு. இப்ப பாருங்க, இப்ப சுக்கிரன் வந்து அஞ்சாம் வீட்டிலே இருந்தாலும் முதல்ல இந்த அஞ்சாம் பாவத்தினுடைய கொடுப்பனை எவ்வாறு இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இப்ப அஞ்சாம் பாவத்துக்கு இந்த டிகிரி, இந்த முதல்ல இந்த ராசியில என்னென்ன கிரகம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது துலா ராசி, இது வந்து ஒரு காற்று ராசி அப்படிங்கிறனால இந்த ராசியில மூன்று கிரகங்களினுடைய நட்சத்திரம் வந்து இருக்கு. என்ன சார்? செவ்வாயினுடைய நட்சத்திரம், ராகுவினுடைய நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். இந்த மூன்று கிரகங்களினுடைய நட்சத்திரம் இதுல இருக்கு. அப்ப அஞ்சாம் பாவ டிகிரி எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அது எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்ப குறிப்பா இந்த மேக்கப் சம்பந்தமான விஷயத்துக்கு சுக்கிரன் வந்து சம்பந்தப்படணும். அப்ப இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா சார், சுக்கிரன் அப்படிங்கிற அந்த கிரகம் குறிப்பா அஞ்சாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வரணும் சார். சுக்கிரன் அப்படிங்கிற அந்த கிரகம் ஐந்தாம் வீட்டுக்கு உபநட்சத்திர அதிபதியா வரணும். அது நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது பத்தாம் வீட்டினுடைய அமைப்புல இருக்கணும். இப்ப அது நின்ற நட்சத்திரம் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ராகுவினுடைய நட்சத்திரத்துல இருக்கு. ராகு பத்தாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதி, அதாவது பத்தாம் பாவத்துக்கு புத்திநாதனா வரும். ஏன்னா சுக்கிரன் வந்து துலா ராசியில இருக்காரு அப்படிங்கிறனால இந்த இந்த ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதுக்கடுத்து உபநட்சத்திர அதிபதியா இந்த இடத்துல புதன் வர்றாரு. புதன் ரெண்டு ஆறுக்கு சப்ளாடா வர்றாரு. அப்ப அஞ்சாம் பாவத்திலிருந்து இயக்கக்கூடிய பாவங்கள் தொழில் அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் பாவத்துக்கு ராகு புத்திநாதனா வந்து அது சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்து புதன் சமயோஜித புத்தி, விரைந்து செயல்படுதல், இதுக்கு எல்லாமே புதன் தான். அதுக்கு ரெண்டா ரெண்டு அப்படிங்கிறது தனஸ்தானம், ஆறு அப்படிங்கிறது சர்வீஸ். இப்படி ஒருவருக்கு இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அவங்க வந்து இந்த மேக்கப் சம்பந்தமான துறையில தாராளமா போகலாம். மேக்கப் சம்பந்தமான துறையில தாராளமா அவங்க போகலாம். அவங்களுக்கு உண்டான வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப வந்து நல்லா இருக்கும். ஏன்? இந்த தொழில் அப்படிங்கிறது அஞ்சாம் பாவம் மூலியமாக தொழில் நடக்கணும். அஞ்சாம் பாவம் மூலியமாக ஒரு தொழில் நடக்கணும். அதுதான் சுக்கிரனினுடைய விஷயத்துல அஞ்சாம் பாவம் மூலியமாக ஒரு தொழில் நடக்கணும். சப்போர்ட்டிங் கிரகம் ராகு புதன் சப்போர்ட்டா இருக்காரு. ராகு அப்படிங்கிறது பெருசு, நிறைய கஸ்டமர் கிடைப்பாங்க. புதன் அப்படிங்கிறது விரைந்து செயல்படுது. அப்ப இவங்க கிட்ட நீங்க வந்து இந்த மாதிரியான ஜாதகம் கிட்ட நீங்க ஒரு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க, டக்குன்னு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. அதே நேரத்துல டைமிங், புதன் அப்படிங்கிறது டைமிங் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப வந்து கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, அந்த கரெக்டா அந்த விஷயத்தை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப இது வந்து அஞ்சாம் பாவத்துல இருந்து மட்டும் இருந்தா போதுமா அப்படின்னா லக்னத்துக்கும் சுக்கிரன் வந்து இப்ப பாருங்க இந்த மாதிரி இருக்காருன்னு வச்சுக்கிறோங்க.
லக்னத்துக்கும் அஞ்சாம் பாவத்துக்கும் சுக்கிரன் புத்திநாதனா வந்தா லக்னம் அப்படிங்கிறது சிந்தனை, ஜாதகரினுடைய சிந்தனை. அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறத அந்த ஒரு கலைத்துறை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல சுக்கிரன் வர்றனால நம்ம மேக்கப் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்ப ஒண்ணுக்கும் அஞ்சுக்கும் சுக்கிரன் புத்திநாதனா வந்து அது தொழில் அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதான பத்தாம் பாவத்தினுடைய சாரத்துல இருக்கிறனால, அது மட்டும் இல்லாம அந்த பத்தாம் பாவத்தை சப்போர்ட் பண்ணக்கூடியதான ரெண்டு ஆறு பொருளாதார திரிகோணம் இருக்கிறனால ஜாதகரினுடைய சிந்தனை வந்து மேலும் வலுவடையும். வெறும் அஞ்சாம் பாவத்துக்கு வர்றதை விட லக்னத்துக்கு அந்த கிரகம் வந்துச்சு அப்படின்னா தன்னுடைய அந்த அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஸ்டிமுலேட் அப்படிங்கிறது, ஏன்னா ஜாதகருக்கு அந்த சிந்தனை அப்படிங்கிறது அதுலதான் இருக்கும், அதை விட்டு மாறாது. அப்ப லக்னத்துக்கு வேற ஏதோ ஒரு கிரகம் வந்து வேற ஏதோ ஒரு பாவ தொடர்புல இருந்து வெறும் அஞ்சாம் பாவத்துக்கு மட்டும் சுக்கிரன் வந்துச்சு அப்படின்னா சிந்தனை வேற ஒன்னா இருக்கும், செய்யக்கூடிய தொழில் வேறையா இருக்கும். அப்ப சிந்தனையும் செய்யக்கூடிய தொழிலும் ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல சக்சஸ் அப்படிங்கிறது இன்னும் வந்து ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரி அதான் விஷயம். அப்ப வெறும் அஞ்சாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தாலோ அல்லது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலோ நான் வந்து மேக்கப் சம்பந்தமான தொழில் செய்யலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. முதல்ல உங்க ஜாதகத்துல பத்தாம் பாவத்தினுடைய பத்தாம் பாவத்துக்கு எந்த கிரகம் வருதோ அது யா என் அது எந்த பாவத்துக்கு அல்லது எந்த கிரகத்துக்கு சாரம் கொடுத்துருக்குன்னு பார்க்கணும். இந்த அமைப்பு இருந்தாதான் மேக்கப் சம்பந்தமான துறையில நல்ல வந்து ஒரு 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 சக்சஸ் ரேட் அப்படிங்கிறது இந்த மாதிரி அமைப்புல நல்லா இருக்கும். அப்ப இதுக்கு பதிலா பாருங்க, சுக்கிரன் வந்து அஞ்சாம் பாவத்துக்கே சுக்கிரன் இருந்தாலும் இப்ப பாருங்க, அதே சுக்கிரன் தான் அஞ்சாம் பாவத்துக்கு வர்றாரு. அது நின்ற நட்சத்திரம் ராகுவா இருக்கு. ராகு ஒன்பதை காட்டுறாரு. நின்ற உப நட்சத்திரம் புதன். புதன் லக்னத்துக்கு சப்ளாடா வர்றாரு. புதன் லக்னத்துக்கு சப்ளாடா வர்றாரு. இப்ப இந்த இடத்துல எப்படி சார் இருக்கும்? இந்த இடத்துல தனக்கு வந்து ஆசைகள் வந்து நிறைய இருக்கும். மேக்கப் சம்பந்தமான விஷயத்துல, தன் அழு அழகு சம்பந்தமான விஷயத்துல ஆசைகள் நிறைய இருக்கும். அதே நேரத்துல ஒரு தொழிலா அதை வந்து அவங்களால செய்ய முடியாது. ஏன்னா இந்த இடத்துல ஒன்பதாம் பாவம் வரனால, ஏன்னா தொழில் அப்படிங்கிறது பத்தாம் பாவம், தொழிலை கெடுக்கிறது அஞ்சு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிறனால. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து செலவு பண்ணுவாங்க. அதாவது அந்த விஷயத்தை கத்துக்கிறதுக்கு அல்லது அந்த எக்யூப்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் வாங்குறதுக்கு நிறைய இன் அதாவது செலவுகள் வந்து நிறைய பண்ணுவாங்க. அது மூலியமாக ரிட்டர்ன்ஸ் வந்து பெரிய லெவலில் வராது இவங்களுக்கு ஆக்சுவலா. அதே மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியா அந்த தொழில் வந்து இவங்களால வந்து செய்ய முடியாது. ஏன்? கண்டிப்பா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோ அந்த கண்டிப்பு தன்மையோ உங்ககிட்ட வந்து இருக்காது.
ரொம்ப அசால்ட்டா இருப்பாங்க. அது மாதிரி அதாவது நிறைய செலவு பண்ணுவாங்க, இதை வாங்கலாம், அது பிராண்டடா, அது நிறைய வாங்கி போடுவாங்களே தவிர தொழிலா கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த விஷயத்துல கோட்டை விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப என்னதான் சுக்கிரன் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் அதே விஷயம்தான், நான் எதுவுமே நான் மாத்தல, கிரகங்களினுடைய அமைப்பு நான் எதுவுமே நான் மாத்தல, பாவங்களினுடைய செயல்பாடு மட்டும்தான் மாத்திருக்கேன். சுக்கிரன் அஞ்சாம் பாவத்துக்கு தான் வர்றாரு, ஆனா ராகு இங்க ஒன்பதை இயக்குறாரு. இதுக்கு முன்னாடி கொடுத்த உதாரணத்துல ராகு பத்தை இயக்குறாரு அப்படிங்கிற மாதிரி. இப்ப அதுக்கும் இதுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்னு பாருங்க. அப்ப நம்ம வந்து வெறும் கிரகங்கள் அமர்ந்த இடத்தை விட்டு மட்டும் வச்சு ஒரு பலன் எடுத்தோம்னு வச்சுக்கிறீங்களேன், அது பெரிய லெவலில் சக்சஸ் ஆகாது சார். அதனால பாவங்களினுடைய செயல்பாடு என்ன, உபநட்சத்திரத்தினுடைய கோட்பாடு என்ன, எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம வந்து செயல்படணும். அப்ப இது மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான நிறைய பதிவுகளை நான் வந்து பதிவிட்டு வர்றேன் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், இந்த ஜோதிட KP Astrology முறையை ஒரு கோர்ஸா கத்துக்கணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.